வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் இருபத்தி ஒன்பது. ஆதிகால சமூக அமைப்பு, அடிமத்துவ சமூக அமைப்பு, தற்போது உலகெங்கும் நடந்து வரும் போலி ஜனநாயக நவீன அடிமத்துவ சமூக அமைப்பு ஆகிய சமூக அமைப்புகளின் செயல்பாடுகள் பற்றி ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள பாகங்களில் சுருக்கமாக வெளியிட்டிருந்தோம். ஆதிகால சமூக அமைப்பு நீங்கலாக அடிமத்துவ சமூக அமைப்பு, போலி ஜனநாயக நவீன அடிமத்துவ சமூக அமைப்பு ஆகியவைகளின் ஆளுகை என்பது உச்சியிலிருந்து மக்களை நோக்கி அதிகாரம் செலுத்தி அடக்கி ஒடுக்கி ஆளுகை செய்து கொள்ளும் நிலையும் அதன் விளைவுகளையும் வெளியிட்டிருந்தோம். மக்கள் கூட்டாட்சி ஆறாம் பாகம் முதல் இருபத்தி எட்டாம் பாகம் வரை உச்சியிலிருந்து மக்களை நோக்கி அதிகாரம் செலுத்தும் போலி ஜனநாயக நவீன அடிமத்துவ சமூக அமைப்பை முற்றிலும் புறக்கணித்து கீழ்மட்டம் மக்களே மக்களை கூட்டாக அதிகாரம் செலுத்தி ஆளுகை செய்யும் ஓர் சுதந்திர சமூக அமைப்பை, ஓர் பொருளாதார பொது உடைமை சமூகத்தை, எவரும் எவரையும் அடிமைப்படுத்தாத சமூக அமைப்பை பற்றிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருந்தோம். மக்கள் கூட்டாட்சியின் வெளியீடுகள் ஓர் எதிர்கால சமூக அமைப்பை பற்றியதாகும். எங்கள் வெளியீட்டின் நோக்கமும் அதிகமானவர்கள் பார்க்க வேண்டும் என்பதல்ல. எங்கள் வெளியீட்டை ஒன்றாம் பாகம் முதல் இருபத்தி எட்டாம் பாகம் வரை வரிசைப்படுத்தி பார்த்து அதில் எவரேனும் ஒரு சிலர் மக்கள் கூட்டாட்சி பற்றி ஆய்வுக்கு உட்படுத்த முன்வருவார்களா என்பதே எங்கள் பார்வையாகும். ஏனெனில் தற்போது உலகெங்கும் காணப்படும் போலி ஜனநாயக அமைப்புகளும் செயல்படுத்துதல் அதிகாரம் படைத்த அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பும் இணைந்த செயல்பாட்டை கொண்ட நவீன அடிமத்துவ சமூக அமைப்பில் கொலைகள், கொள்ளைகள், மோசடிகள், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பட்டினிச்சாவுகள், கடன் தொல்லையால் குடும்ப தற்கொலைகள் என அநீதி செயல்கள் பெருகிக்கொண்டே இருப்பதை அனைத்து அரசியல் கட்சியினரும் சேவை செயல்பாடுகளை கொண்ட தொண்டு நிறுவனங்களும் விஞ்ஞானிகள், பொருளாதார வல்லுநர்கள் அனைவருமே வெறும் பார்வையாளர்களாகவே உள்ளனர்.
இந்த சமூக அமைப்பில் ஒன்றி போகவே பெரும்பாலானோர் விரும்புகின்றனர். இந்நிலையில் அநீதி இல்லாத ஓர் சமூக அமைப்பை உருவாக்க எவரேனும் முன்வர மாட்டார்களா என்பதே எங்கள் வெளியீட்டின் பார்வையாகும். இன்று பல்வேறு அரசியல் கட்சிகள் சர்வ அதிகாரம் படைத்த அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பில் ஒட்டிக்கொள்ளவே விரும்புகின்றன. அப்படி ஒட்டிக்கொள்ள ஜனநாயகம் என்ற பெயரில் ஓட்டுக்காக மக்களை திரட்டுகின்றன. முன்னணி அரசியல் கட்சிகள் அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பில் ஒட்டிக்கொள்ள வாய்ப்பும், பல கட்சிகளுக்கு அரசியலமைப்பில் அதிகாரிகள் தலைமையில் ஒட்டிக்கொள்ள வாய்ப்பில்லாமல் ஏற்பட்டாலும் அரசு அமைப்பில் ஒட்டிக்கொள்வதே குறிக்கோளாக கொண்டு மக்களை பல்வேறு வகைகளில் கட்சிகளில் திரட்டிக்கொண்டே இருக்கின்றன. இந்நிலையில் மக்கள் கூட்டாட்சியை பலப்படுத்துவதற்கென்று மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாத அரசு அமைப்பில் ஒட்டிக்கொள்ள ஓர் அரசியல் கட்சியை மக்கள் கூட்டாட்சி உருவாக்குவது தற்போது தேவையற்றது. தேவைப்படும் நிலையில் உருவாக்கி கொள்ளலாம். தற்போது மக்களின் தேவைகளை முன்னிறுத்தி மக்களை ஒருங்கிணைப்பதுதான் மிக முக்கியமானதாகும். எந்த வடிவில் மக்களை ஒருங்கிணைப்பது, தேவையை முன்னிட்டு எந்த வடிவில் மக்களை ஒருங்கிணைப்பது என்பதை மூன்றா முப்பதாவது பாகத்திலிருந்து பார்க்கலாம். அடுத்த முப்பதாவது பாகத்தில் மேலும் சந்திப்போம். எங்கள் வெளியீட்டை தொடர்ந்து வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைத்து பாகங்களையும் தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.